சார், இந்த rithanya இஷ்யூ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு பெரிய இஷ்யூவாக போயிட்டுருக்கு.
ஆமாம் சார், கேள்விப்பட்டேன்.
நீங்கள் அது ஆக்சுவலாக எப்படி பார்க்குறீங்க சார்?
இந்த வரதட்சணை மாதிரி தானே சொல்றீங்க. வரதட்சணை வந்து வாங்கக்கூடாது சார். இந்த காலத்துல பெண்கள், அதாவது பெண் வீட்டுக்காரன் வந்து குடும்பம் பண்ணி அதை நம்ம வாங்குறது அவ்வளோ தப்பு. ரெண்டாவது அந்த குடும்பம் பண்றது ரொம்ப தப்பு. இதுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா சட்டத்துல வந்து இன்னும் கடுமையான தண்டனை வந்து கொண்டு வரணும். அப்பதான் வரதட்சணை கேட்கறவங்களுக்கும் இதுவாகுது, கொடுக்கறது இதுவா இருக்கும். இதுவா இன்னும் அந்த பொண்ணுக்கு அந்த குடும்பம் வந்து பார்த்துப்பீங்க. நம்ம பார்க்கும்போதே நமக்கு வந்து எவ்வளோ வந்து எந்த அளவுக்கு ஒரு ஃபீலிங் தருதுன்னு நல்லாவே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி குடும்பம் வந்து அடுத்தடுத்து நடக்கக்கூடாது. ஆக்சுவலாக இது வந்து முன்னாடி ரொம்ப நடந்திருந்தது. ஒரு காலத்துல இந்த 80, 85லலாம் வந்து பயங்கரமா நடந்திருந்தது. ஆனா இப்போ அது கொஞ்சம் கம்மியா இருந்தது. இப்போ மறுபடியும் அதிகமானதுக்கு அப்புறம் தான் ரொம்ப வருத்தமா இருக்கு.
சார், இப்போ ஆக்சுவலாக அவங்க வந்து எந்த மனநிலையில் இந்த தற்கொலை பண்ணியிருப்பாங்க, அந்த தற்கொலை பண்ணது நீங்கள் கரெக்டாக நினைக்கிறீங்களா?
இல்லை சார், ஆக்சுவலாக தற்கொலை பண்ணிக்கூடாது. பண்ணாம வந்து அவங்க நிரூபிச்சிருக்கணும். அந்த அந்த கணவன் இருக்கார் பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு வந்து வந்து என்னது செக்ஸ் ரீதியாகவும் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணி குடும்பம் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. அதை வந்து அவங்க தைரியமா வந்து சாகாம நிரூபிச்சிருக்கணும். ஏன்னா இந்த காலத்துல போயிட்டு வந்து சாவறது வந்து ஒரு நல்ல முடிவு இல்லை. அந்த அவனோட இதை வந்து வெளிச்சம் போட்டு காட்டினாதான் அடுத்து இது மாதிரி ஒரு வரதட்சணை கேட்குற ஆளுக்கு ஒரு பாடமா இருக்கும். அதை இவங்க செத்து ஒரு கோலத்தனமாயிடுச்சு. அதே சமயத்துல வந்து நம்மளும் என்ன ஆகுதுன்னா இது அடுத்தடுத்து நல்ல சம்பவம், இப்போ வேற ஒரு சம்பவம் நடக்கும், என்ன ஆகும், இந்த டாபிக் பண்ணுறோம், அதை இது பண்ணுவாங்க. இது வந்து ஒரு மறையாத அளவுக்கு ஒரு சரியான இதை ஒரு கொண்டு வரணும். அப்பதான் கரெக்டா
சார், இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு நீங்கள் என்ன சார் சொல்ல விரும்புறீங்க? ஏன்னா இந்த மாதிரியான முடிவு எடுக்கிறாங்க.
சார். இந்த மாதிரி தான் சொன்னேன் சார், வரதட்சணை வந்து கேட்கக்கூடாது சார். ஒரு ரெண்டு பேர் வீட்டு பொண்ணு வீட்லையும் சரி பையன் வீட்லையும் சரி, பொண்ணு நல்லா இருக்கா பையன் நல்லா இருக்கா அவங்க குடும்பம் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு ரிஜிஸ்டர் மேரேஜோ ஒரு நல்லபடியாக வந்து ஒத்துமையாக என்ன அவங்களால முடிஞ்சு செய்கிறாங்களோ எதிர்பார்க்க எந்த விதமான எதிர்பார்ப்பு இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா சந்தோஷமா வாழணும். அவ்வளோதான். வரதட்சணை வந்து அடியோடு ஒழியணும். இதான் என்னோட கருத்து.
அது இல்லை சார், இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்லாம் மணி மைண்டடாக இருக்காங்க அப்படின்னு.
மணிமேடை அதான் அந்த மணிமேடை வந்து இருக்கக்கூடாது. மணிமேடை வந்து இல்லாமல் இருந்தால் தான் நல்லது. ஏன்னா மணிமேடை எதிர்பார்த்தனா பொண்ணு நல்லா இருக்காது. பொண்ணு வந்து பையன்கிட்ட இருந்து மணிமேடை எதிர்பார்த்தாங்கன்னா பையன்கிட்ட இருந்து சரியான ஒரு குவாலிட்டி எதிர்பார்க்க முடியாது. அந்த மாதிரி தான் எந்த விதமான எதிர்பார்ப்பெல்லாம் நல்ல அவன் நல்லவனா பார்த்து கட்டிக்க சொல்லுங்க.
சார், இப்போ ஆக்சுவலாக அந்த பொண்ணோட மாமனார், மாமியார், ஹஸ்பண்ட் அவங்க 3 பேருமே இப்போ இவ்வளோ பண்ணியிருக்காங்களா சார்? என்ன தண்டனை கொடுத்தா கரெக்டாக இருக்கும் சார்?
நான் தண்டனை என்ன சொல்றேன் சார், நான் தண்டனை கொடுத்தா மோசமானதுன்னு தான் சொல்லுவேன்.
இல்லை சொல்லுங்க.
தண்டனைனா வந்து என்ன சொல்றது, இதை பொண்ணு முதல்ல வந்து அவன் ஹஸ்பண்டு அவனை வந்து அடியோடு வந்து மரணம் தான் தரணும்.
ஏன்னா அவனால் வந்து ஒரு பொண்ணு இறந்துருச்சு. ஸோ அந்த தண்டனை வந்து ஹஸ்பண்டுக்கு கிடைக்கணும். ஹஸ்பண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சட்டம் வந்து அவர் ஒரு மரண தண்டனை கொடுக்கணும். அந்த மரண தண்டனை கூட வந்து தள்ளி போகாமல் அப்போவே கொடுக்கணும். அப்போ தான் பயம் இருக்கும். ஏன்னா இந்த இதெல்லாம் சொல்லல, இந்த பாலியல் பலாத்காரம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்க பண்ணுறதுக்கு கூட வந்து சரியான சட்டம் வரல. சரியான சட்டத்தை வந்து நம்ம இடத்துல கொடுக்காத தொட்டு தான் தவறுகள் வந்து அதை தடுக்கப்படாமல் வந்து நடந்துனே தான் இருக்குது. காலேஜ் எடுத்துங்க, ஸ்கூல் எடுத்துங்க, அந்த வந்து வாத்தியாருங்க வந்து அக்கிரமம் பண்ணின்னு தான் இருக்காங்க, கெடுத்துன்னு தான் இருக்காங்க. அதுக்கு எங்கே முடிவாக இருக்குது? அது காரணம் வந்து வாத்தியார் தப்பு பண்ணிட்டு உள்ளே போடுறாங்க. ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு தண்டனை ஒரு 5 வருஷம் தராங்க. அதில் மெயின் வந்து ஜாமீனில் வெளியே வந்துடுறாங்க. அவன் வேற ஏதாவது ஸ்கூலில் போயிட்டு எங்கேயாவது ஒரு இதுவும் பொழைக்க தான் போகிறான். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தண்டனை கொடுங்க சார். பாலியல் பலாத்காரம் பண்ணுறாங்கன்னா அந்த அரெஸ்ட் பண்ணுற அடுத்த செகண்டு அவனுக்கு வந்து வந்து சரியான தண்டனை வந்து உரிமையான சட்டம் இருக்குது. ஆக்சுவலாக சவுதிலாம் இருக்குது. அந்த சவுதியில் இருக்கிற சட்டத்தை வந்து இங்கே ஒரு தடவை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இதுவாகும்.
சரி
நடு ரோட்டில் மெயினாக வெட்டாங்கன்னா சரியாயிடும்.
சரி, இப்போ இருக்கிற பொண்ணுங்கள்லாம் இப்போ இருக்க அவங்களோட மனநிலை என்ன இருக்குன்னா நிறைய சம்பளம் அப்படின்னு இருக்கு. ஆக்சுவலாக அதை நோக்கி போய் தான் இந்த மாதிரி ஆகுதுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் சார், அது நடக்குது, நடந்துதான் இருக்கு. அது இல்லைன்னு சொல்லியே ஒன்றும் வந்து பையன்கிட்ட இருந்து பார்த்தீங்கன்னா அதிகமான நீங்கள் சொல்கிற மாதிரி சம்பளம் பணம் அதிகமாக எதிர்பார்ப்பில் தான் நிறைய பேர் சில பேர் வந்து வலையில் போய் விழுந்துடுறாங்க. அதான் சொல்றேன், அதை எதிர்பார்க்கக்கூடாதுன்றேன். ஆம்பளை ஜென்ஸாக இருந்தாலும் சரி, பையனை பொண்ணாக இருந்தாலும் சரி, பணத்தை எதிர்பார்க்காதீங்கன்ற. ஆடம்பர வாழ்க்கைக்கு வந்து ஆசைப்பட்டு தான் சில இதில் போய் ஒரு கெட்ட வழியில் போய் விழுந்துடுறாங்க. ஆடம்பர வாழ்க்கைனா உங்களுக்கு எப்படி வேணால் நீங்கள் எடுத்துங்க, அந்த மாதிரி வாழ்க்கை ஆசைப்பட்டு தான் இந்த மாதிரி வலையில வாழ்க்கை இழந்துடுறாங்க. ஆடம்பரத்தை விரும்பாம ஒரு நல்ல வாழ்க்கை நமக்கு லைஃப் ஃபுல்லாக வேணும்னு நினச்சி பொண்ணுங்களும் பையனும் விரும்பினாங்கன்னா நல்லா இருக்கும். ஆனால் பண்ண மாட்டாங்க அந்த மாதிரி.
சரி, இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்லையும் இன்னும் சில பேர் ஜென்ஸை நம்பி தான் இருக்காங்க லேடிஸு, அப்படி இருக்கா சார்?
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை சார். இப்போ இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள்லாம் நிறைய படித்து முன்னேறிருக்காங்க. அவ பசங்களை எதிர்பார்த்து அவங்க இல்லை. ஏன்னா அவங்க வெளியில வந்தால் கூட அவங்க படிச்சிருக்காங்க. அவங்களுக்கு பின்னாடி வந்து ஒரு டிகிரின்னு ஒன்று இருக்கு, டிகிரின்னு ஒன்று இருக்கு. அவங்க எங்கே போனாலும் வேலை கிடைக்கும். அவங்க எங்கே போனால் தனித்து இயங்குறதுக்கு உண்டான பெண்களுக்கு வந்து எல்லா சுதந்திரமும் இருக்குது. ஆம்பளை அவங்க வீட்டில் ஒரு கணவனை எதிர்பார்த்து பொண்ணுங்க இல்லை.
Thank you sir.